வணக்கம். இன்றைய நமது ஆழமான அலசலுக்கு வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஜென் குரு க்யோஸானோட வாழ்க்கை, அவரோட போதனைகள் பத்தி பார்க்க போறோம். நமக்கு கிடைச்சிருக்கிற குறிப்புகள் பார்த்தீங்கன்னா, அவரோட அந்த ஞானம் அடைஞ்ச பயணம், அப்புறம் சில சமயம் ரொம்பவே வித்தியாசமான, ஏன் கொஞ்சம் கூர்மையான கற்பித்தல் முறைகள் பத்தி எல்லாம் அதை பத்தி பேசுது. இந்த உரையாடல்ல நாம என்ன பார்க்க போறோம்னா, க்யோஸானோட அந்த வெளிப்படையான எளிமை, அப்புறம் அவரோட நேர்மை, அதுக்கப்புறம் அவரோட இந்த அசாதாரணமான கதை வந்து ஜென் பயிற்சி, ஞானம் அடையிறது, இதை பத்தியெல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம். எப்படி ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரண மனுஷன், எந்த ஒரு பெரிய பின்னணியும் தகுதியோ இல்லாத ஒருத்தர் ஒரு ஞானம் கிடைச்ச குருவா மாறினார், அதை பார்க்கலாம். இது நம்ம நிறைய பேருக்கு ஒரு உந்துதலா இருக்கலாம், இல்லையா?
ஆமா, நிச்சயமா. க்யோஸான் வந்து ஒரு வழக்கமான, நாம நினைக்கிற மாதிரி ஒரு ஆன்மீக ஹீரோ கிடையாது. அவர் பெரிய தத்துவவாதியோ கவிஞரோ இல்ல ஒரு சிற்பியோ அப்படி எதுவும் இல்ல. சொல்ல போனா அவரோட இந்த சாதாரண தன்மை தான் இந்த கதையோட முக்கியமான ஒரு அம்சம். அவரோட குரு இஷான் கிட்டத்தட்ட ஆயிரம் சீடர்கள் இருந்து கூட இந்த ஒரு சாதாரண படிக்காத கிராமத்து ஆள்கிட்ட ஏதோ ஒன்ன பார்த்து அதுக்காக கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் விடாப்பிடியா உழைச்சாருங்கிறது தான் ம் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த விடாமுயற்சி, அதுக்கு பின்னால என்ன இருந்தது, அதை தான் நம்ம முக்கியமா இங்க பார்க்க போறோம்.
சரி சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்ப்போமே. க்யோஸான் அவர் உண்மையிலே யாரு? அவரை பத்தி சொல்லணும்னா?
ம் அவர் ரொம்ப சிம்பிளான ஆளு, ரொம்ப நேர்மையானவர், உள்ளத உள்ளபடி சொல்றவர். ஆரம்பத்துல தத்துவமெல்லாம் தெரியாது, பெரிய படிப்பறிவும் இல்ல. இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, குறிப்புகள் சொல்ற மாதிரி அவர் அப்படி தீவிரமா உண்மையை தேடி போனாலும் கிடையாது.
அப்படியா? உண்மைன்னு ஒண்ணு இருக்கு, அதை அடையணும்னு கிளம்பலையா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு தாகத்தோட அவர் ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா பொதுவா எல்லாரும் நம்புற விஷயங்கள் மேல, நம்பிக்கைகள் மேலேயே அவருக்கு இயல்பா ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி இருந்துட்டே இருந்திருக்கு. இதுவே ஒரு வித்தியாசமான தொடக்கம்தான் இல்ல?
ஆமா. சரி, இங்கதான் அவரோட குரு இஷானோட பங்கு முக்கியமா வருதுன்னு சொன்னீங்க. நாற்பது வருஷம் சொன்னீங்க.
ஆமா, நாற்பது வருஷம் க்யோஸானுக்காக அவர் செலவழிச்சதா குறிப்புகள் சொல்லுது. ஏன் ஆயிரம் பேர் படிச்சவங்க, சூத்திரம் தெரிஞ்சவங்க இருக்காங்க, ஏன் இந்த கிராமத்தாள தேர்ந்தெடுத்தார்? இது வெறும் சாய்ஸ் இல்ல. இஷான் இத ஒரு சவாலாவே, ஒரு எக்ஸ்பெரிமெண்டாவே பார்த்தாருன்னு நினைக்கிறேன்.
எக்ஸ்பெரிமெண்டா?
ஆமா, க்யோஸான் மாதிரி ஒரு சாதாரண, எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பேக்ரவுண்டும் இல்லாத ஒருத்தரை புத்தராவோ ஞானம் பெற்றவராவோ மாத்த முடியலன்னா மத்தவங்க எப்படி புத்தரோட இருப்ப, அந்த சாத்தியத்தை நம்புவாங்க? இது வந்து மறைமுகமா அந்த பாரம்பரிய மத படிநிலைகள், தகுதிகள்னு சொல்றோம்ல, அதுக்கு இஷான் விட்ட நேரடி சவால்னே சொல்லலாம்.
ஓஹோ.
கடவுளோட அவதாரம் இல்ல ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துல பிறந்தவங்க மட்டும்தான் ஞானம் அடைய முடியுங்கிற கருத்தை உடைச்சி, யார் வேணா யார் வேணா சரியான முயற்சியும் வழிகாட்டுதலும் இருந்தா புத்தராக முடியும்னு காட்டுறது தான் அவரோட நோக்கமா இருந்திருக்கு. இது அந்த காலத்துக்கு ரொம்ப புரட்சிகரமான யோசனை.
அவர் உறுதியை பத்தி பேசும்போது ஒரு சம்பவம் சொன்னீங்களே, விரல்களை வெட்டிக்கிட்டது, அது கொஞ்சம் என்ன சொல்றது, ரொம்ப தீவிரமா தெரியுதே.
ஆமா, அவர் துறவியாகணும்னு ஆசைப்பட்டப்போ வீட்ல விடல. கிராமத்து சூழல் அது. ரெண்டு வருஷம் கழிச்சு அவரோட அந்த எண்ணம் தீவிரமாகி அவரோட இடது கையோட ரெண்டு விரல வெட்டிக்கிட்டு அந்த விரல்களோட போய் பெத்தவங்க கிட்ட அனுமதி கேட்டிருக்கார்.
அடங்கப்பா.
வேலை வழி இல்லாம அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. இது வெறும் பிடிவாதம் இல்ல, அவரோட அந்த தீவிரமான தேடலையும் அந்த பாதைக்கான அர்ப்பணிப்பையும் காட்டுது. கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தாலும் அது அவரோட உறுதிய காட்டுது.
உண்மைதான்.
இது வந்து கிழக்கத்திய வரலாற்று பார்வையோட கொஞ்சம் சம்மந்தப்படுத்தி பார்க்கலாம். இப்போ மேற்கத்திய வரலாறுன்னா தேதி, வருஷம், போர், வெற்றின்னு புற நிகழ்வுகளை பதிவு செய்வாங்க.
ஆமா.
ஆனா கிழக்கத்திய மரபுகள்ல, குறிப்பா ஆன்மீக வரலாறுகள்ல, ஒருத்தரோட ஆன்மீக வளர்ச்சி, அவங்க அடைஞ்ச உள்நிலை மாற்றங்கள், அந்த மைல்கற்கள் தான் உண்மையான வரலாறு.
ஓ.
உடல் தோற்றம், சமூக நிலை இதெல்லாம் விட ஆன்மீக முன்னேற்றம் தான் முக்கியம். சின்ன உதாரணம் சொல்றேனே, ஜைன கோயில்ல இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் சிலைகள் இருக்கும். பாத்தீங்கன்னா எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமா, கவனிச்சிருக்கேன்.
யார் யாருன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா அந்த சிலைகள் அவங்களோட உடலை காட்டல, அவங்க அடைஞ்ச அந்த ஆன்மீக அமைதி, கருணை, சமநிலை, அந்த உள்நிலைய காட்டுது. அந்த உள் அனுபவம் எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்ற மாதிரி. அதே மாதிரி பிரமிடுகள், ஸ்தூபிகளோட வடிவமைப்பு கூட ஒருவித அமைதியான சக்தி வாய்ந்த ஆற்றல் வெளியே உருவாக்கும்னு சொல்லுவாங்க. வடிவம் வந்து உள் ஆற்றலையும் வெளியையும் பாதிக்கும்னு ஒரு கருத்து.
சரி சரி.
அதுபோல க்யோஸானோட வாழ்க்கையில இந்த விரல வெட்டினது மாதிரி சம்பவங்கள்லாம் அவரோட ஆன்மீக பயணத்தோட தீவிரத்தையும் திருப்பு முனைகளையும் காட்டுற குறியீடுகளா பார்க்கலாம். அவரோட உண்மையான வரலாறுங்கிறது அவரோட உள்நிலை வளர்ச்சி தான்.
சரி, இப்ப அந்த முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். அந்த ஞானம் அடைஞ்ச தருணம். நாற்பது வருஷம் கழிச்சு அவர் இஷான் கிட்ட கேக்குறாரு, உண்மையான புத்தர் எங்க வசிக்கிறாரு?
ஆமா, ரொம்ப எளிமையான கேள்வி மாதிரி தெரியும், ஆனா ஆழமான கேள்வி. சரியான நேரத்துல சரியான மனநிலையிலே கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஈஷானோட பதில் ரொம்ப ஆழமானது, கவித்துவமானது. அவர் சொன்னார், எண்ணமற்ற எண்ணத்தோட நுட்பம் வழியா எல்லையில்லாத ஆன்மீக ஒளிய தியானி. இருப்போட அடித்தளத்துக்கு திரும்புற வரைக்கும் நிலைத்திருக்கும் இயல்பு, அதோட பிரிக்கப்படாத தத்துவத்தோட வடிவத்தை தியானி. அதுதான் உண்மையான புத்தரோட இருப்பிடம்.
எண்ணமற்ற எண்ணம்.
பிரிக்கப்படாத தத்துவம் கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் எண்ணமற்ற எண்ணம்னா மனசுல எண்ண ஓட்டமே இல்லாம முழுசா அமைதியா ஆனா விழிப்போட இருக்கிற நிலை. அந்த மௌனமான விழிப்புணர்வு கொண்ட மனம்தான் புத்தரோட கோயை. பிரிக்கப்படாத தத்துவம்னா எந்தவித பிளவும் இல்லாத நிலை. நல்லது கெட்டது, நான் மற்றவங்கன்னு எந்த பேதமும் இல்லாம எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற பிரபஞ்ச உண்மைய உணர்றது. அந்த முழுமைய உணர்றது தான் உண்மையான புத்தர் அறியறது.
இது கேட்ட உடனே அந்த நிமிஷத்திலே க்யோஸான் ஞானம் அடைஞ்சிட்டார்னு குறிப்புகள் சொல்லுது. இது எப்படி நாற்பது வருஷம் கழிச்சு சில வரிகளை கேட்டதும் முடியுமா?
ஆமா, இது கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா, ஏன் நம்ப முடியாத மாதிரி கூட இருக்கலாம்.
ஆமா, நம்மள பலர் எவ்வளோ படிச்சாலும் தியானம் பண்ணாலும்.
புரியுது. ஆனா அங்க வெறும் வார்த்தைகளை மட்டும் பார்க்க கூடாது. அந்த நேரத்துல க்யோஸான் வெறும் காதால கேக்கல. நாற்பது வருஷம் அவரோட இருந்ததால அவரோட முழு உடலால முழு உணர்வால அந்த வார்த்தைகளை உள்வாங்கினார். குருவோட இருப்ப, அவரோட மௌனத்தை, அவரோட ஆற்றலை உணர்ந்தாரு. அது ஒரு முழுமையான கவனிப்பு நிலை. அந்த வார்த்தைகள் அவரோட மனசுல இருந்த கடைசி சந்தேகத்தையும் அந்த நான்கிற உணர்வையும் கரைச்சிருச்சு.
ஓ.
எப்போ நாங்கிற எண்ணம் போய் ஒரு தூய்மையான மௌனமான பிரக்ஞை மட்டும் மிச்சம் இருக்கோ அப்பதான் ஒருத்தர் தன்னோட உண்மையான இயல்புக்கு திரும்புறாங்க. ஞானோதயம்னா புதுசா எதையோ வாங்கறதில்ல.
பின்ன
அது நமக்குள்ள ஏற்கனவே இருக்கிற பேரொளிய, நம்ம உண்மையான இயல்பை நாம அடையாளம் கண்டுக்கிறது. நாம வெளியுலகத்திலையும் எண்ணங்கள்லயும் மூழ்கி போய் நம்மகிட்டயே இருக்கிற இந்த உண்மைய மறந்துடுறோம். தாமஸ் எடிசன் கதை மாதிரிதான். ரேஷன் கடையில நின்னுட்டு இருக்கும்போது அவரை பேரை கூப்பிட்டதும் யாரையோ கூப்பிடுறாங்கன்னு திரும்பி பார்த்தாராம். ஏன்னா பல வருஷமா யாரும் அவரை பேரை சொல்லி கூப்பிடல, அதனால பேரையே மறந்துட்டாரு.
<laughs>
இது வெறும் பேரை மறக்கிறது. ஆனா நாமும் பல பிறவியா வாழ்ந்து நம்மளோட உண்மையான சுயத்தை, நம்ம அசல் முகத்தை மறந்துட்டோம். அந்த நாற்பது வருஷமும் க்யோஸான இந்த தருணத்துக்கு தயார்படுத்தியிருக்கு. அந்த வார்த்தைகள் ஒரு சாவி மாதிரி வேலை செஞ்சிருக்கு, அவ்வளவுதான். திடீர்னு நம்மளோட அந்த நித்தியமான இருப்ப பத்தி ஒரு விழிப்புணர்வு வரதுதான் அது.
அருமையான விளக்கம். சரி, க்யோஸான் அப்புறம் ஒரு குருவாகிறாரு. அப்போ அவரோட குரு இஷான் ஒரு கிஃப்ட் அனுப்புறாரு, ஒரு பண்ணாடி. இதுவும் ஏதோ அர்த்தத்தோட தான் இருக்கும் போல. என்ன முக்கியத்துவம் அதுக்கு?
ஆமா, அந்த பரிசு ரொம்ப ஆழமான குறியீடு. ஜென்ல கண்ணாடிங்கிறது சாட்சி உணர்வை குறிக்குது. Witness consciousness.
சாட்சி உணர்வா?
ஆமா, கண்ணாடி அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாத்தையும் தெளிவா காட்டும். ஆனா அது எதுவாவும் மாறாது, அது பாதிக்கப்படாது, அது சும்மா பாத்துக்கிட்டே இருக்கும், ஒரு சாட்சியா.
சரி.
கண்ணாடியில தெரியிற பிம்பம் நீங்க இல்ல. ஆனா அந்த பிம்பங்களை கவனிக்கிற, அறியிற அந்த சாட்சி நிலைதான் உங்களோட உண்மையான இயல்பு, உங்களோட புத்தத்தன்மைன்னு க்யோஸானுக்கு ஞாபகப்படுத்தவும் அவரோட சீடர்களுக்கு அவர் அதை சொல்லிக் கொடுக்கவும் இஷான் அதை அனுப்பியிருக்கலாம். அது ஒரு கண்டினியூஸ் ரிமைண்டர் மாதிரி.
ஓகே, ஆனா க்யோஸான் அந்த கண்ணாடிய வச்சு என்ன பண்ணாரு பாருங்க. துறவிகள் கூட்டத்துக்கு எடுத்துட்டு போய், இது ஈஷானோட கண்ணாடியா இல்ல க்யோஸானோட கண்ணாடியா? யாராவது சரியா சொன்னா இத உடைக்க மாட்டேன், இல்லனா உடைச்சிடுவேன்னு கேக்குறாரு.
ஆமா.
யாரும் பேசல, எல்லாரும் அமைதியா இருக்காங்க. உடனே க்யோஸான் அதை கீழே போட்டு உடைச்சிட்டாரு. ஏன்? அந்த மௌனம் தப்புன்னு சொல்றாரா, இல்ல அந்த கண்ணாடி மேல அவருக்கு பற்று இல்லையா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இதுதான் ஜென் போதனைகளோட கூர்மை, கணிக்க முடியாத தன்மை. சுவாரஸ்யம் என்னன்னா, அந்த கேள்விக்கு சரியான வார்த்தை பதில்னு ஒன்னும் கிடையாது.
அப்போ
ஞானம் அடைஞ்ச அந்த நேரத்துல முழுசா விழிப்போட இருக்கிற ஒருத்தரால மட்டும்தான் அதுக்கேத்த மாதிரி செயல்பட முடியும். அந்த மௌனம் என்ன காட்டுச்சுன்னா, அங்க இருந்தவங்க அந்த உண்மைய வெறும் அறிவா வச்சிருந்தாங்களே தவிர அதை உணர்ந்து அந்த விழிப்புணர்வுல வாழலன்னு காட்டுச்சு.
ஓ, அப்போ அந்த மௌனம் ஒரு அறியாமை நிலையா?
ஒரு வகையில ஆமா. கேள்வி கண்ணாடியோட உரிமையை பத்தி இல்ல, அது உடனடித்தன்மை, அந்த கணத்துல இருக்கிற விழிப்புணர்வோட ஒரு டெஸ்ட். அங்க உண்மையிலேயே விழிப்போட ஒருத்தர் இருந்திருந்தா அவங்க தன்னிச்சையா தைரியமா செயல்பட்டிருக்கலாம். உதாரணத்துக்கு சட்டுன்னு எந்திரிச்சு க்யோஸான ஒரு அறை அரைஞ்சிட்டு கண்ணாடிய பிடுங்கி, இது யாருடையதும் இல்ல, இது ஒரு கண்ணாடி நோ, இல்ல இது என்னதுன்னோ, இல்ல வேற ஏதோ ஒரு கணிக்க முடியாத செயலை செஞ்சிருக்கலாம். அந்த செயல் அவங்களோட உள் விடுதலைய காட்டியிருக்கும்.
அடேங்கப்பா, அப்படியெல்லாம் நடந்திருக்கலாமா?
நடக்கலாம். ஆனா அந்த அசைவில்லாத மௌனம் அவங்க அந்த சவால சந்திக்க தயாரா இல்லைன்னு காட்டுச்சு. க்யோஸான் கண்ணாடிய உடைச்சது ஒரு பக்கம் பற்றின்மைய காட்டுது, இன்னொரு பக்கம் ஜென் சவால்கள் எப்படி தர்க்க ரீதியான பதில தாண்டி உடனடி நேரடி அனுபவத்தை டெஸ்ட் பண்ணுதுன்னும் காட்டுது. இதுக்கு முன்னாடி இன்னொரு ஜென் குரு நான்சோன் ஒரு பூனைய வெட்டின கதை கூட இருக்கு. ரெண்டு பிரிவு துறவிங்க பூனைக்கு சண்டை போட்டப்போ யாராவது ஒரு ஜென் வார்த்தை சொன்னா பூனை பொழைக்கும், இல்லனா வெட்டிடுவேன்னார். யாரும் பேசல, வெட்டிட்டாரு.
கொடுமையா இருக்கு.
அப்புறம் அவரோட வாரிசு ஜோஷு வந்தப்போ இத கேட்டுட்டு தன்னோட செருப்ப கழட்டி தலையில வச்சுக்கிட்டு வெளியே போனாராம். குரு சொன்னாராம், நீ இருந்திருந்தா பூனை புழைச்சிருக்கோன்னு. இந்த மாதிரி டெஸ்டுக்கு தேவை தர்க்க பதில் இல்ல, உண்மையான புரிதல்ல இருந்து வர்ற உடனடி செயல்பாடு.
சரி சரி, புரியுது. அப்போ இந்த கதைகள், இந்த போதனைகள் எல்லாம் இத கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்ன அர்த்தம்? இதுல இருந்து நாம நடைமுறைக்கு என்ன எடுத்துக்கலாம்?
இத வந்து ஜென்னோட மைய கருத்தான சாட்சி அல்லது அசல் முகம், ஒரிஜினல் ஃபேஸ் கூட கனெக்ட் பண்ணலாம். நாம இந்த உடம்பும் இல்ல, மனசும் இல்ல. இதெல்லாம் கருவிகள் தான், தற்காலிகமானது. நம்மளோட உண்மையான இயல்பு என்னன்னா, இந்த உடல் மனசோட செயல்பாடுகளை, எண்ணங்களை, உணர்ச்சிகளை வெறுமனே கவனிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சாட்சி நிலை. ஞானோதயம்னா இந்த மறந்து போன உண்மைய, நம்ம அசல் முகத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கிறது தான்.
மூலம் சொல்ற மாதிரி நமது அசல் முகம் சாட்சியினுடையதா?
ஆமா, நாம நினைவில்லாம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உடலையும் மனசையும் நாமளேன்னு ஏத்துக்கிட்டத மறந்துட்டோம். ஞானோதயம்னா அந்த நினைவை திரும்ப பெறதுதான்.
கண்ணாடிய போல அந்த சாட்சி நிலை எல்லாத்தையும் பார்க்கும், அனுமதிக்கும், ஆனா எதனாலையும் பாதிக்கப்படாது, கரைப்படாது. இதுதான் புத்தத்தன்மை, நம்ம இயல்பு. இத உணரும்போது இஷான் ஒரு ஜப்பானிய கவிஞர் சொன்ன மாதிரி, பிளம் பூக்கள் என் வசந்தம் ஒரு பரவசம். நீங்க அந்த சாட்சி நிலையிலிருந்து மௌனமா பார்க்க ஆரம்பிச்சா சாதாரண ரோஜா பூ கூட, கீழே விழுற இலை கூட, வானத்துல போற மேகம் கூட உங்களுக்கு பரவசமா மாறிடும். வாழ்க்கை தானாவே அழகா அர்த்தமுள்ளதா மாறிடும். இந்த உள்நிலை மாற்றம்தான் முக்கியம்.
சரி, மூலம் உள்வறுமை அப்படின்னு சொல்லுது. அது கேட்கறது கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு. வறுமை எப்படி நல்லதா இருக்க முடியும்?
இல்ல இல்ல உள்வறுமைய ரொம்ப பாசிட்டிவா புரிஞ்சுக்கணும். அது அகங்காரம் இல்லாம இருக்கிறது, நான்கிற எண்ணம் இல்லாம இருக்கிறது, பெருமை கர்வம் எதுவுமே இல்லாம முழுமையான பணிவோட இருக்கிறது. நீங்க ஒரு வெற்றிடம் மாதிரி, ஒரு சூனியம் மாதிரி இருக்கிறது.
ஓ,
புத்தர் தன் சீடர்களை பிக்குகள்னு சொன்னதுக்கும் இதான் அர்த்தம். பிக்குனா நேரடி அர்த்தம் பிச்சைக்காரன். அவங்க வெளியில பிச்சைக்காரங்க மாதிரி எளிமையா இருக்கிற அளவுக்கு அவங்களோட உள்ளுலகம் அகங்காரமே இல்லாம ரொம்ப திறந்ததா பரந்ததா மாறும். இந்த பணிவான கள்ளங்கபடம் இல்லாத தியானத்துல ஆழ்ந்த மனுஷனோட வறுமை வந்து உண்மையில வறுமை இல்ல. இந்த அகங்காரம் இல்லாத நிலைதான் உண்மையான உள் செழுமைக்கு, பிரபஞ்சத்தோட ஒன்னாயிடுற உணர்வுக்கு வழிவகுக்கும்.
சரி சரி.
இந்த உள்வறுமை வழியாதான் நீங்க முழு உலகத்தையும், ஏன் பிரபஞ்சத்தையே உங்களுக்குள்ள அடக்க முடியும். அப்போ முழு நீல வானம் கூட உங்களை விட சின்னதா தெரியும். இது வெளிப்படையான ஏழ்மைய விரும்புறதோ இல்ல பணத்தை வேண்டான்னு சொல்றதோ இல்ல. இது முழுக்க முழுக்க அகங்காரம், நான்கிற எண்ணம் இல்லாத ஒரு உள்நிலை பத்தினது. இங்க சொன்ன தியான பயிற்சியும் இதைத்தான் வளர்க்க பாக்குது. மௌன சாட்சியா இருக்கிறது. எண்ணங்கள், உணர்ச்சிகள், உடல் உணர்வுகள், வெளியுலக நிகழ்வுகள் எல்லாத்தையும் எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம, ஒட்டாம சும்மா கவனிக்கிறது, வெறும் சாட்சியா இருக்கிறது.
ஓகே.
தியானத்தோட நோக்கம் உலகத்திலேருந்து தப்பிச்சு ஓடுறதில்ல. அதுக்கு பதிலா இந்த விழிப்புணர்வை, இந்த சாட்சி நிலைய நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு கணத்துக்கும் கொண்டு வர்றது. இத மூலம் பிலோசியான்னு அழகா சொல்லுது. இந்த அழகான உலகத்துல கருணையோட, அன்போட, ஆனந்தத்தோட, விழிப்போட வாழ்றது.
பிலோசியா நல்லா இருக்கு.
நம்ம முழு திறனை உணர்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை இந்த பயிற்சி நமக்கு கொடுக்குது.
அப்ப சுருக்கமா சொல்லணும்னா, க்யோஸானோட இந்த வழக்கத்துக்கு மாறான பயணம், அவரோட குருவோட அந்த அசாதாரணமான முயற்சி, அப்புறம் க்யோஸானோட கூர்மையான, சில சமயம் அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி இருந்த கற்பித்தல் முறைகள், இதெல்லாம் நம்ம இன்னைக்கு விரிவா பார்த்தோம். ஒரு சாதாரண படிக்காத, சமூக பார்வையில எந்த முக்கியத்துவமும் இல்லாத மனுஷன்ல இருந்து ஞானம் கிடைச்ச குருவா ஒரு மாறினது மூலமா ஞானத்துக்கான பாதைங்கிறது பட்டத்துக்கோ படிப்புக்கோ பின்னணிக்கோ கட்டுப்பட்டதில்ல, அது எல்லாருக்கும் திறந்தே இருக்குன்னு அவர் அழுத்தமா நிரூபிச்சாரு.
ஆமா, ரொம்ப முக்கியமா இதுல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டியது என்னன்னா, ஜென் சொல்ற அந்த நேரடி அனுபவம், தர்க்கத்தை தாண்டின உடனடி தன்மை, அப்புறம் நமக்குள்ள இயல்பாவே இருக்கிற அந்த சாட்சிய எல்லாத்தையும் காட்டுற, ஆனா எதனாலையும் பாதிக்கப்படாத அந்த தெளிஞ்ச கண்ணாடிய நம்ம அடையாளம் கண்டுக்கிறது தான் இங்க முக்கியம். இது ஞானம், ஆன்மீகம் பத்தி நாம வச்சிருக்கிற பல முன்முடிவுகளையும் ஐடியாஸையும் சவால் செய்யுது. இது வெறும் அறிவு சார்ந்த விஷயம் இல்ல, இது வாழ்ந்து பார்க்க வேண்டிய, அனுபவிக்க வேண்டிய ஒண்ணு.
சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. யாரும் சரியா பதில் சொல்லாத போது, இல்ல சரியா செயல்படாத போது க்யோஸான் அந்த கண்ணாடியை உடைச்சாருன்னு மூலம் சொல்லுது இல்லையா? ஒருவேளை நீங்க அந்த கூட்டத்துல, அந்த துறவிகள்ல ஒருத்தரா இருந்திருந்தா, அந்த நேரத்துல அங்க இருந்திருந்தா, வெறும் வார்த்தைகளை தேடாம, தர்க்க ரீதியா யோசிக்காம, உங்களோட உள்ளுணர்வுல இருந்து, உங்களோட அந்த கணத்து புரிதல்ல இருந்து என்ன உடனடி செயல்பாடு வந்திருக்கும்? கண்ணாடியை காப்பாத்த முயற்சி பண்ணிருப்பீங்களா? இல்ல வேற ஏதாவது செஞ்சிருப்பீங்களா? இது நீங்க உங்களோட அன்றாட வேலைகள்ல பிரச்சனைகளை சந்திக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். எப்படி நாம வெறும் கருத்துகளுக்கு பதிலா உண்மையான புரிதலோட செயல்படுறது? அடுத்த அலசல்ல சந்திப்போம்.